அனைவருக்கும் வணக்கம். ஸோ என்னுடைய பார்வைன்னு இது சொல்லணுன்னா, கண்டிப்பாக உணவு கட்டுப்பாடு வாரியம் எப்படி ஒரு ஒரு ஹோட்டல்லையும் வந்து செக் பண்ணுறாங்களோ, ஸோ அந்த ஃபுட்டுடைய ப்ராடக்ட்ஸு சேல் பண்ணுறாங்க இல்லைங்களா, அங்கே எப்படி செக் பண்ணுறாங்களோ அதே போல் இந்த அழகு கலை சாதனங்கள், இந்த பொருட்கள் விற்கிற ஷாப்லேயும் கண்டிப்பாக அரசு அது செக் பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிராண்டு சொல்ல நான் விரும்பலை. அந்த மேக்கப் அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட்லேயும் கிடைக்குது, அதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்லேயும் கிடைக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயும் கிடைக்குது. பார்க்கும்போது சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு ஃபேஷியலோ மேக்கப்போ பண்ணிட்டு போகிறதா இருப்பாங்க, இவங்க தான் அதுக்கு பண்ணுவாங்க. அதுக்கே சில விஷயங்கள் இருக்குது. அதாவது வந்துட்டு டென் தௌசண்ட்னா நான் இந்த ப்ராடக்ட் பண்ணுவேன், ஃபோர் தௌசண்ட்னா இந்த ப்ராடக்ட் பண்ணுவேன்ற மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப வந்து தவறுகள் தான். இதை நான் ரொம்ப கண்டிக்கத்தக்க கருத்தாக தான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். எங்கள் சங்கத்து மூலியமாக வந்துட்டு வன்மையாக நாங்கள் கண்டித்து நிறையா நாங்கள் வந்துட்டு எங்களோட கண்டனத்தையும் வந்து சோஷியல் மீடியாவில் தெரிவிச்சிருக்கோம். சம்மந்தப்பட்ட மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கே நாங்கள் வந்து தெரிவிச்சிருக்கோம். அதில் எக்ஸ்பெஷலி சில பேரை சொல்லணும், கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து ரொம்ப ரீச் ஆகணும். சொல்லக்கூடாது, பட் சொல்ல வேண்டிய இடத்துல இன்றைக்கி நான் தள்ளப்பட்டிருக்கேன். ஸோ அவங்க வெறும் இன்ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸோடு வந்து நிற்பாங்க. நின்றுட்டு அதில் அவங்க சாரீ கட்டுற மாதிரி, அதில் ஜுவல்ஸ் போடுற மாதிரி. அப்போ வியூவர்ஸ் எப்படி வருவாங்க?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அகில இந்திய குட்வெல் ஹேர் அண்ட் பியூட்டி அழகு கலை அசோசியேஷனுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய சித்ரா குமரேசன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எல்லா துறையும் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையுதோ அதை விட அதிகமாகவே இந்த அழகு கலை துறை அப்படின்றது வளர்ச்சி அடையுதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அதிகரிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஆபத்துகளும் அதிகரிச்சிட்டு இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தரமான ப்ராடக்ட்ஸை வாங்கணும், ஃபேஸில் யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி பிராண்டடான ஐட்டம்ஸ் வாங்குவாங்க. ஆனால் அந்த பிராண்டடான ஐட்டம்ஸ்லேயே வந்து நிறைய டூப்ளிகேட்ஸ் வருது. மக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, இவ்வளோ பிராண்டடான ஒரு ஐட்டம் இவ்வளோ கம்மி விலைக்கு கிடைக்குதுன்னு கண்மூடித்தனமாக அதை வாங்கிடுறாங்க. அப்புறம் தான் தெரியும் அது டூப்ளிகேட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இதில் கலப்படம் ஆகி இருக்கக்கூடிய இந்த டூப்ளிகேட் மேக்கப் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் குறித்த உங்களோட பார்வை என்ன மேம்?
அனைவருக்கும் வணக்கம். ஸோ என்னுடைய பார்வைன்னு இது சொல்லணுன்னா, கண்டிப்பாக உணவு கட்டுப்பாடு வாரியம் எப்படி ஒரு ஒரு ஹோட்டல்லையும் வந்து செக் பண்ணுறாங்களோ, ஸோ அந்த ஃபுட்டுடைய ப்ராடக்ட்ஸு சேல் பண்ணுறாங்க இல்லைங்களா, அங்கே எப்படி செக் பண்ணுறாங்களோ அதே போல் இந்த அழகு கலை சாதனங்கள், இந்த பொருட்கள் விற்கிற ஷாப்லேயும் கண்டிப்பாக அரசு அது செக் பண்ணி தான் ஆகணும். அதே போல் ஒரு ஒரு சலூன்குள்ளேயும் வந்துட்டு அவங்க எக்ஸ்பைரி டேட்டு வச்சுருக்க ப்ராடக்ட் பண்ணுறாங்களா, இல்லை நார்மல் ப்ராடக்ட் பண்ணுறாங்களா, இல்லை டூப்ளிகேட் ப்ராடக்ட் தானான்றதை இதுக்கு ஒரு குழு அமைத்து அவசியம் வந்து அது இந்த மாதிரி வந்து விசாரணை செய்தால் மட்டுமே இது தடுக்கப்படும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிராண்டு சொல்ல நான் விரும்பலை. அந்த மேக்கப் அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ப்ராடக்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட்லேயும் கிடைக்குது, அதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்லேயும் கிடைக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயும் கிடைக்குது. பார்க்கும்போது சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் அது யாருக்கு தெரியும் அப்படின்னா அழகுக்கலை நிபுணர்களுக்கும் மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கும் மட்டும்தான் அது தெரியும். ஆனால் கிளைண்ட்டுங்களுக்கு அது தெரியறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா அவங்க இருக்கிற பிஸி ஸ்கெட்யூலில் வந்துட்டு ஒர்க் பண்ண அதை ஒரு ஃபேஷியலோ மேக்கப்போ பண்ணிட்டு போகிறதா இருப்பாங்க. இவங்க தான் அதுக்கு பண்ணுவாங்க. அதுக்கே சில விஷயங்கள் இருக்குது. அதாவது வந்துட்டு டென் தௌசண்ட்னா நான் இந்த ப்ராடக்ட் பண்ணுவேன், ஃபோர் தௌசண்ட்னா இந்த ப்ராடக்ட் பண்ணுவேன்ற மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப வந்து தவறுகள் தான். ஸோ அது கண்டிப்பாக பொதுமக்களுக்கு வந்து ஆபத்து விளைவிக்கக்கூடிய விஷயம்தான் இது வந்துட்டு.
மக்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல எப்படி அவேர்னஸாக இருக்கணும், எந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க மேம்?
அவேர்னஸ்ன்றது கண்டிப்பாக மக்கள் இதில் இருக்கவே முடியாது. ஏன்னா எங்களுக்குமே அந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணும்போது தான் அந்த ப்ராடக்ட் நமக்கு ஸ்கின்னால், அதாவது எப்படி சொல்லலாம் வந்துட்டு ஒரு ஃபேஷியல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஸ்கின் ரொம்ப அலர்ஜி ஆகுது, பிம்பிள்ஸ் வருது. ஸோ அதில் அவங்களுக்கு எதிர்பார்க்குற ரிசல்ட் அவங்களுக்கு வரலை, பண்ணும்போது அவங்க ரொம்ப இன்கன்வீனியண்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அது ஒரிஜினல் ப்ராடக்டாக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ ஒரு ஒரிஜினல் ப்ராடக்ட் அது நல்லா இருக்குது அப்படின் போது முதல்ல மக்கள் என்ன விழிப்புணர்வு கொண்டு வரணும்னா முதல்ல வந்து பணத்தை பார்க்கக்கூடாது. இன்றைக்கி த்ரீ ஹண்ட்ரட் தான் என்கிட்ட இருக்குது, எனக்கு இதில் நீங்கள் பண்ணுங்கன்னு போது அவங்களாலேயும் ஒன்றும் பண்ண முடியாது. பட் அதுக்குன்னு ஒரு ப்ராடக்ட்ஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் ஒரு க்ரீம் வச்சோம், ஃபேஷியல் பண்ணோம், அது இப்போ இல்லை. இப்போ எல்லாமே வந்துட்டு அட்வான்டேஜ் அட்வான்ஸ் லெவல் வந்து மாறிட்டுருக்கு. நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்துருச்சு, நிறைய ப்ராடக்ட்ஸ் உள்ளே வந்துடுச்சு. இது எல்லாமே எக்ஸ்பென்சிவாக நம்ம வாங்கி ஒரிஜினல் ப்ராடக்ட் வந்து நம்ம பண்ணால் நல்ல சலூன் முன்னே தேர்ந்தெடுத்து அவங்க அதில் ஒரிஜினலாக பண்ணுறாங்களான்றத கிளைண்ட் வந்து அதை அவங்க செஞ்சு பார்க்கும்போது தான் தெரியுமே தவிர ஸோ மவுத் அட்வர்டைஸ்மெண்ட்டில் கண்டிப்பாக அதை கண்டுபிடிக்க முடியாது.
இப்போது அழகு கலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு சிகை அலங்காரம் சம்மந்தப்பட்டது, முக அலங்காரம் சம்மந்தப்பட்டது, அப்புறம் காஸ்டியூம் வைஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் சிகை அலங்காரம், அதாவது நம்ம ஹேர் ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு தனித்துறை இருந்தாங்க, ஹேர் ட்ரெஸ்ஸிங்னு. மேக்கப்புக்கு ஃபேஷியல் மேக்கப்ஸ்க்கு தனியாக இருந்தாங்க, காஸ்டியூம் டிசைனர்ஸ்னு தனியாக இருந்தாங்க, அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் தனியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம ஒரு பார்லர்னு போனாலே எல்லா விதமான சர்வீஸும் அந்த ஒரே இடத்துல கிடைக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால ஒவ்வொரு துறையை சார்ந்தவங்களுக்கும் எந்த மாதிரியான இழப்புகள் இருக்கு, அவங்களுடைய அந்த கத்துக்கிட்ட தொழில் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது மேம்?
இது ஒரே இடத்துல இருந்தாலும் அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டோ இல்லை அந்த அழகுக்கலை நிபுணரோ முறையாக படித்தவராக இருக்கின்றாரா, இவர் முறையாக வந்து, ஏன்னா இன்னைக்கு அழகுக்கலை துறையில் ஒரு ஒரு கோர்ஸ்க்கும் ஒரு ஒரு சர்டிஃபிகேஷன் உண்டு. இன்னும் எந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டுன்னு அவங்க ஃபோட்டோ போட்டே வந்துட்டு சர்டிஃபிகேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்க முறையான சர்டிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா, அவங்க முறையான ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்களா, அங்கே இவங்க படிச்சிருக்காங்களா? ஏன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் நேமை போட்டாலே அவங்க ஹிஸ்ட்ரியே ஃபுல்லாக வருது. ஸோ அந்த மாதிரி இவங்க சான்றிதழ் முறையாக படித்து அந்த சான்றிதழ் பெற்று அவங்க ஒரு படித்த அழகுக்கலை நிபுணராக இருக்கின்றாரா, இல்லை அவங்க படித்த மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்காங்களா, அந்த ப்ராப்பர் சான்றிதழ் அவங்கள்ட்ட இருக்கான்றதை வச்சாலே நம்ம அதை வந்து எடுக்கலாம் வந்துட்டு.
இப்போ ஒரு மேஜிக் மேன் வந்து ஒரு மேஜிக் பண்றாங்கன்னா அந்த மேஜிக்கான அந்த தந்திரங்களை வந்து அவங்க ரொம்ப ரகசியமா நுணுக்கமா வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா
அதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு அழகு கலை நிபுணரா இருக்கீங்கன்னா உங்களுடைய அந்த தொழில் ரகசியங்களை ரொம்ப ரகசியமா நீங்க மெயின்டைன் பண்ணுவீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல நம்ம வந்து சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே இன்ஸ்டால எல்லா அழகு குறிப்புகளும் சொல்றாங்க, யூடியூப்ல சொல்றாங்க.
கண்டிப்பா.
இதனால உங்களோட தொழில் எந்த அளவுக்கு பாதிப்பு பாதிக்கப்படுது? இந்த மாதிரியான இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சஸ்க்கு நீங்க சொல்ற வர கருத்து என்ன மேம்?
இதை நான் ரொம்ப கண்டிக்கத்தக்க கருத்தாக தான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். எங்கள் சங்கத்து மூலியமாக வந்துட்டு இதுக்கு கண்டிக்க வன்மையாக நாங்கள் கண்டித்து நிறையா நாங்கள் வந்துட்டு எங்களோட கண்டனத்தையும் வந்து சோஷியல் மீடியாவில் தெரிவிச்சிருக்கோம். சம்மந்தப்பட்ட மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கே நாங்கள் வந்து தெரிவிச்சிருக்கோம். அதில் எக்ஸ்பெஷலி சில பேரை சொல்லணும், கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து ரொம்ப ரீச் ஆகணும். ஸோ மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு அழகுக்கலை நிபுணராக இருக்கட்டும், வியூவர்ஸ்க்காகவும் லைக்ஸ்க்காகவும் உங்கள் ஷேருக்காகவும் உங்களுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் உங்களுடைய ப்ரொஃபஷனலில் நீங்கள் வந்து பாதுகாத்து தான் ஆகணும். ஏன்னா இது பெண்கள் பட் சம்மந்தப்பட்ட விஷயம். வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்களுக்கு வியூவர்ஸ் வரணும்னே பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடாது, பட் சொல்ல வேண்டிய இடத்துல இன்னைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன். ஸோ அவங்க வெறும் இன்ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸோடு வந்து நிற்பாங்க. நின்றுட்டு அதில் அவங்க சாரீ கட்டுற மாதிரி, அதில் ஜுவல்ஸ் போடுற மாதிரி. அப்போ வியூவர்ஸ் எப்படி வருவாங்க? எல்லாருமே அதில் வியூவர்ஸாக தான் வருவாங்க. வியூவர்ஸை நான் குற்றம் சொல்லவே மாட்டேன். பட் சம்மந்தப்பட்ட மேக்கப் ஆர்டிஸ்ட் அதை கண்டிப்பாக நீங்கள் திருத்திக்கணும். உங்களால் துறை பாதிக்கப்படுது, அதை நீங்கள் வந்து
இல்ல, அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்பொழுது தான் மக்கள் பாக்குறாங்க, அதுக்காக தான் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
நம்மளை பார்க்குறன்றதுக்காக நிறைய விஷயம் பண்ணலாம், ஆனால் மற்றவங்களை பாதிக்கக்கூடிய விஷயமாக அது எதுவுமே இருக்கக்கூடாது. இன்னைக்கு நம்மளை பார்க்குறாங்க, நம்ம பண்ணுறோம், நம்மளுடைய இருக்கிற இந்த இண்டஸ்ட்ரி பாதிக்கப்படுற விஷயமா வந்து இருக்கவே கூடாது. அப்படி இருக்கும்போது எல்லா வீட்லேயுமே எல்லா கணவன்களும் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு தருவாங்களான்றது கிடையாது. எல்லா வீட்லேயுமே அது வந்து சில வீட்டிலலாம் வந்து வீடியோவே எடுக்கக்கூடாது, வீடியோவை நீ வந்து போஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற இருக்க பட்சத்தில் அவங்க ரொம்ப திறமசாலியாக இருக்காங்க. அவங்க ஃபீல் பண்ணுறதே, மேம் என்னை எங்கள் வீட்டுக்காரர் வந்து வீடியோ போடக்கூடாது சொல்லிட்டாரு, என் ஃபேஸை வந்து சோஷியல் மீடியாவில் கா ஏன்னா நிறைய ஆபத்துகள் இருக்குது. எனக்குமே நிறைய ஆபத்துகள்லாம் வந்திருக்கு. எனக்கும் நிறைய என்னை வந்து த்ரெட்டன் பண்ணியிருக்காங்க. என்னை வந்து இன்னமும் எனக்கு நிறைய இந்த சங்கம்ன்ற வந்த பின்னாடி நான் நிறைய இன்னல்களுக்கு உள்பட்டு இருக்கிறேன் நான். ஸோ என் வீட்லேயே என் ஹஸ்பண்டே சொல்லுவாங்க, சித்ரா உனக்கு இது தேவையா, நமக்கு இது தேவையில்லாத வேலை, இது எதுக்கு இதெல்லாம் நீ எடுக்கிற, இதனால பாரு. பட் ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருக்குமே, என் சுற்றி இருக்க சரௌண்டிங் எல்லா எல்லாருக்குமே வந்து தெரியும் நான் யாருன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் எனக்கு அந்த மாதிரி பாதிப்பு இல்லை, எனக்கு சப்போர்ட்டிவ் தான் நிறைய இருக்குது. ஆனால் எல்லா அழகுக்கலை துறையில் இருக்கிற பெண்களுக்கும் இந்த சப்போர்ட்டிவ் இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. அதனால தான் சொல்கிறேன். ஸோ வியூவர்ஸ்க்காக நீங்கள் உங்களுடைய உடலை தயவு செய்து சோஷியல் மீடியாவில் காட்ட வேண்டாம் தான் சொல்லுவோம் நான் வந்துட்டு.
சில குறிப்பிட்ட இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான் இந்த மாதிரியான தவறுகளை பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. அந்த குறிப்பிட்டவங்க யாரு அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
அது சொல்லக்கூடாது இல்லையா, நம்ம வந்துட்டு சொல்கிறது ஒரு தவறான விஷயமா ஆகுன்றதுனால தான் நான் சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது. ஆனால் ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது, எல்லா ப்ரூஃப் நாங்கள் அதை ஃபைலோடு எடுத்து வச்சுருக்கோம்.
இந்த ப்ரூஃபை கொடுக்க தயாரா இருக்கீங்க?
த தைரியமாக நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன். அவங்க இது வந்து அவங்கள நாம் வந்து யாரும் ஆள் தெரியாமையோ இல்லை ஆள் வச்சு அவங்க பண்ணுற விஷயத்த நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து நாங்கள் வச்சுருக்கல, ஃபோட்டோ எடுத்து நாங்கள் வச்சுருக்கல. நாங்கள் வந்து அவங்க பல லட்சக்கணக்கான ஆட்கள் வந்து பார்க்கறது சமூக வலைதளம். அந்த சமூக தள வலைதளத்தில் அவங்க போஸ்ட் பண்ணதை நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அவங்களுடைய வீடியோவை எடுத்து வச்சுருக்கோம், அவங்களுடைய ஃபோட்டோஸ் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா இதனால் பல லட்சக்கணக்கான பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்காக குரல் கொடுக்க தான் நாங்கள் சங்கம் வச்சுருக்கோம். இதுக்காக குரல் கொடுக்கறதுல எங்களுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. தவறு என்றைக்குமே அது வந்து தவறு தான் வந்தது.
இப்போ ஒரு தொழிலை நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு குறிப்பிட்ட கால அவகாசம் இருக்கு. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா காலம் வளர்ச்சி அடைகிற போக்குல எல்லா தொழிலுமே வந்து ஒரு மாசத்துல கத்துக்கலாம், பத்து நாள்ல கத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஷார்ட் டைம்ல ஒரு தொழிலை கத்துக் கொடுக்கறதா சொல்றாங்க. அதுலயும் வந்து இந்த அழகு கலை பயிற்சி பத்து நாள்ல அழகு கலை பயிற்சி, ஒரு மாதத்துல அழகு கலை பயிற்சின்னு சொல்றாங்க. அதெல்லாம் சாத்தியமா மேம்?
அது கண்டிப்பாக சாத்தியம், அது தவறுன்னு சொல்ல மாட்டேன்.
பத்து நாள்ல அழகு கலை கத்துக்கலாமா?
இல்லை இல்லை அதை தான் சொல்ல வர சாத்தியம். அது நாங்கள் நானுமே அந்த மாதிரி ஒரு நாள் அழகுக்கலை பயிற்சி, இரண்டு நாள் அழகுக்கலை பயிற்சி அப்படின்னு நடத்துகிறோம். ஆனால் எப்படி நடத்துவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்திருந்தால் அட்வான்ஸ் கோர்ஸ் ஒரு நாள் இரண்டு நாள்னு நடத்தலாம், அவங்களுக்கு அது போதும். அதே ஒன்றுமே தெரியாதவங்களா இருக்கிறவங்களுக்கு
இல்ல, அதை டெமோ கிளாஸ்ன்னு தானே நம்ம சொல்ல முடியும் மேம்.
டெமோ கிளாஸில் இப்போ ஒரு ஆல்ரெடி அவங்களுக்கு எல்லா மேக்கப்பும் தெரியும், அவங்களுக்கு எல்லா மேக்கப் தெரியும். திடீர்னு வந்து ஒரு ஹெச்டி மேக்கப் தேவைப்படும். அந்த ஹெச்டி மேக்கப்புன்றதுக்காக பத்து நாள் தேவையில்லை, இரண்டு நாள் இருந்தாலே போதும். ஆனால் ஒன்றுமே தெரியாத ஒரு பெண்ணை கூப்பிட்டு இரண்டு நாளில் ஹெச்டி மேக்கப் அவங்க ஹெச்டி மேக்கப் கற்றுக்குறாங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அந்த மாதிரி பயிற்சி கொடுக்குறவங்களாலையும் அவங்க அதை எடுத்து பண்ணவும் முடியாது. ஆனால் போலி சான்றிதழ் வச்சு வாங்கிட்டு பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் பாதிக்கப்படக்கூடியது பொதுமக்கள் தான் வந்துட்டு, அவங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்துட்டு. ஆனால் ஒரு அழகு இந்த அழகுக்கலைத்துறையை பொறுத்த வரைக்குமே ஒரு தொன்று தொட்டு காலத்திலிருந்து இந்த ஒரு நாள் அழகுக்கலை பயிற்சி, ஐந்து நாள் அழகுக்கலை பயிற்சி, இது யாருக்குன்னா ஏற்கனவே சான்றிதழ் இருக்கிறவங்க, ஏற்கனவே பியூட்டிஷியனாக இருக்கிறவங்களுக்கு தான் சாத்தியம். புதுசாக ஒரு பொண்ணு வராங்க, அவங்க பத்து நாளில் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக மாறுவாங்க, இல்லை அவங்க டென் டேஸில் அவங்க அழகுக்கலை நிபுணராக மாறுவாங்கன்றதுக்கு வாய்ப்புகள் கிடையவே கிடையாது, ஆகவே முடியாது.
ஒரு அழகு கலை நிபுணர் அப்படின்னாலே வந்து ஆண்கள் வந்து அவங்கள எதிர்கொள்ற விதம் வந்து ரொம்ப ஒரு தவறான போக்குல இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். நீங்க ஒரு அழகு கலை நிபுணரா எந்த மாதிரியான சவால்களை ஆண்கள் மூலமா எதிர்கொண்டு வந்தீங்க மேம்?
ஆக்சுவலாக பேசிக்கலி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அழகு கலைத்துறையில் நான் வந்து இருபத்தி ஐந்து வருட பயணம். இதில் வந்து பேசிக் என்னுடைய ஊர் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம். அங்கே வந்து ஒரு பத்து வருட பயணம் வந்து அங்கே இருந்துட்டு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தான் நான் வந்து இந்த ப்ராப்பர் ஃபீல்டுக்கு நான் வந்தது. ஐந்து வருடமாக அங்கே ரன் பண்ணிட்டு, ஸோ அதுக்கப்புறம் சென்னைக்கு நான் வந்து செட்டில் ஆனது வந்துட்டு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்து செட்டில் ஆகிட்டு இன்றைக்கி பதினைந்து வருடம் ஆகுது. இந்த பரட பதினைந்து வருட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆண்களால் வந்து வளர்க்கப்பட்டுள்ளேன். ஆண்களால் இன்றைக்கி நான் இன்றைக்கி இந்த இடத்துல இருக்கிறேன், இவ்வளோ தைரியமாக இங்கே வந்து நான் பேசுகிறேன்னா கூட அது என்னை சுற்றி உள்ள ஆண்கள் எல்லாருமே தான். ஒருத்தர் ரெண்டு பேர்னு நம்ம பேர் சொல்ல முடியாது. ஸோ அது என்னுடைய கணவராக இருந்தாலும் என்னுடைய சகோதரனாக இருந்தாலும் என்னை சுற்றி உள்ள நட்பு வட்டாரங்கள் அனைவருமே ஆண்கள். அவங்க எல்லாருமே இது வரைக்கும் எனக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாகவும் என்னுடைய வளர்ச்சிக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்களே தவிர ஆண்களால் எனக்கு எந்த விதமான சிரமங்களுக்கும் இது வரைக்கும் நான் ஆட்படலை. அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி எந்த ஒரு செய்கையும் நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. நான் வளர்ந்த பாதை அப்படி இருக்கும்போது இப்போ நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு நாங்கள் போகிறோம், ஒரு இடத்துல அந்த நிற்கிறோம் பேசுகிறோம் அப்படின்னா இன்றைக்கி ஒரு அழகுக்கலை நிபுணராக நான் இருந்து இன்றைக்கி ஒரு ஆஸ்தட்டிக்ஸ் அண்ட் காஸ்மெட்டாலஜி லெவலில் வளர்ந்தால் கூட சில இடங்களுக்கு நாம் போகும்போது இவங்க யார் அப்படின்னு கேட்கும்போது இவங்க வந்து பியூட்டிஷியன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம யாருக்காவது பக்கத்தில் இப்போ நின்னோம்னா ஒரு தெரியாத நபர், அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, முன்ன பின்ன அவங்கள நம்ம பார்த்து கூட இருக்க மாட்டோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வந்துடுவாங்க, மேடம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. நம்ம ரொம்ப அவங்கள மரியாதை கொடுத்து சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் பியூட்டிஷியனா மேடம்? ஆமாம் சார் அப்படின்னா, மேடம் நான் இப்படி கருப்பாக இருக்கேன், எனக்கு ஒரு மேக்கப் போடுவீங்களான்னு கேட்பாங்க. உண்மையாக அந்த இடத்துல எனக்கு ரொம்ப கோபம் வரும். எனக்கு வந்து
இல்ல, ஒரு சந்தேகமா தானே கேட்குறாங்க, அதுல கோவப்பட என்ன மேம் இருக்கு?
கோவப்பட என்ன இருக்குது அப்படின்னா, நான் கடந்து வந்த பாதையில் வந்து என்னுடைய ஒர்க்கு வந்து only for kids and ladies மட்டும்தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் யூனிசெக்ஸ் சலூன் நான் வச்சது கிடையாது. ஸோ மென்னுங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஃபேஷியலோ அதுவோ இதுவோ பண்ணுற ஐடியாவே எனக்கெல்லாம் சுத்தமாக கிடையாது. ஸோ அவங்கவுங்களுக்கு கூட ஒரு ப்ரியாரிட்டி இருக்கும், நம்ம இப்படி தான் இருக்கணுன்றது ஒரு சுதந்திரம் இருக்குது. அதில் நான் கடந்து வந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் எ விமனாக கிட்ஸ் அண்ட் லேடிஸ் மட்டும்தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு மென்னுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு உணர்ற திறன் கூட பொதுமக்களுக்கு ஆண்கள்கிட்ட வந்து சில பேர்கிட்ட வந்து இருக்க மாட்டுது. அசால்ட்டாக வந்து கேட்பாங்க.
நீங்க பெண்களுக்கானவங்களா ஆண்களுக்கு மேக்கப் பண்றவங்களான்னு கேட்காமலே மேக்கப் பண்ணி விட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்களா?
அதுதான் நான் அவங்கள கேட்பேன். இப்போ ஒரு டாக்டராக இருந்தாங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் எனக்கு ஒரு ஊசி போட முடியுமா?
அப்படின்னு கேட்பீங்களா? இல்லை வழக்கறிஞராக இருந்தால் என் மேலே இப்போ நீங்கள் ஒரு வழக்கு தொடுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்களான்னு நான் ஸ்பாட்லேயே கேட்டுருவேன். அது யாராக இருந்தாலும் நான் வந்து கேட்டுருவேன். அப்படி இருக்கும்போது இந்த அழகு கலைத்துறை அப்படின்னாலே அது வந்து அந்த பியூட்டிஷியன் அப்படின்னாலே ஸோ நம்ம என்ன வேணால் கேட்கலாம், நம்ம என்ன வேணால் பேசலாம், அவங்க அதுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க அப்படின்றத ஒரு தோரணை வந்து சமூகத்தில் வந்து நிறைய உண்டாயிருக்கு. வந்து இன்னும் சொல்லணும்னா சில ஆண்கள் மத்தியில், சில ஆண்கள் எல்லாரும் கிடையாது, சில ஆண்கள் பார்வைக்கு அழகுக்கலைத்துறையில் இருக்கின்ற பெண்கள்னாலே ஒரு தவறான முறையில் பார்க்கின்ற பார்வையும் நிறைய இருக்கு. ஆனால் அதையெல்லாம் நாங்கள் பிரேக் பண்ணி உடைத்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணி ஸோ இன்னைக்கு சமுதாயத்தில் பல இடங்கள்ல பல பொறுப்புகளில் நான் வந்து இருக்கேன். இந்த நம்ம அழகுக்கலைத்துறையில மட்டும் அல்லாமல் நான் மற்ற துறைகளிலும் இருக்கேன். அதில் மிகப்பெரிய ஒரு மாநில அளவில் பொறுப்பும் இருக்கேன். ஸோ என் கூட இருக்கிற பியூட்டிஷியன்ஸ் எல்லாருமே இன்னைக்கும் ரொம்ப ஜெனிவன், ரொம்ப அழகாக, அதாவது வந்து மற்ற துறையில் இதில் வந்து லேர்ன் பண்ணுறதுக்கும் அவங்க குடும்பத்தை எடுத்துக்கிறதுக்கும் ஒரு வழிதான் இருக்கும். ஆனால் முறையான அழகு கலை பயிற்சி கற்றவர்கள் பெண்கள் வந்து அழகு கலைத்துறையை தேர்ந்தெடுப்பவர்கள் ரொம்ப புத்திசாலின்னு தான் நான் சொல்வேன். நான் எல்லாரும் பார்க்குற பார்வை வேற, என்னுடைய பார்வை வந்து வேற. இதுல ஒரு தொழில் கிடையாது. இன்னைக்கு ஒரு மெ மெஹந்தி போட்டாலும் நமக்கு இன்னைக்கு ஒரு ஐநூறு ரூபாய் இருக்கு, மேக்கப் போட்டாலும் இன்னைக்கு நமக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கு, ஃபேஷியல், இது மாதிரி பல சம்மந்தப்பட்ட தேவைப்பட்ட பெண்கள் வந்து உள்ள வரும்போது நீங்க அதை முறையாக பயன்படுத்தி கொண்டால் உங்க காலம் வசந்த காலம் தான் அது வந்துட்டு. ஸோ அதையும் தவிர நம்ம தவறாதான் போகணும், நம்ம தவறான பாதையில போய் இப்படிதான் எடுக்கணும்னா அது இன்னைக்கு நிலை, என்னைக்கா ஒரு நாள் அது ஆபத்து தான். அது ஆபத்தான ஒரு பயணம் தான். அது நீடித்த பயணமாகவோ இல்லை சமுதாயத்துல வந்துட்டு அது ஒரு நல்ல பயணமாக இருக்க அவங்களுக்கே முன்ன வாய்ப்பு இல்லை. அதனால அவங்க குடும்பம் பாதிக்கப்படும், அவங்க குழந்தைகளை பாதிக்க பாதிக்கப்படுவாங்க. ஸோ அவங்கள சுற்றி இருக்கவங்க எல்லாமே முன்ன அவங்க முன்ன அஃபெக்ட் ஆவாங்க. ஒரு விஷயம் தெரியாத வரைக்கும் தான் அது நல்லா இருக்கும். அந்த விஷயம் தெரியும் அப்படி வரும்போது அது உண்மையாக அது ஒரு பெரிய பாதிப்புக்கூடிய விஷயமா தான் இருக்கும் அது வந்து.
இவ்வளோ நேரம் எங்கள் கூட நேரம் ஒதுக்கி அழகு கலை சார்ந்த நிறைய விஷயங்களை எங்கள் நேயர்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம்.
Thank you.